Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் எப்படி இருக்கும்னு யோசனையா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். குறையின்றி கிருபையாய் மகிமையாய் ஜெயமாய் நடத்துவார். யாத்ரா புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை இன்னைக்கு உங்களுக்கு தர விரும்புகிறார். Exodus chapter fourteen verse thirteen. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்றைக்கும் காண மாட்டீர்கள். இன்றைக்கு வரைக்கும் நானூத்தி முப்பது வருஷமா நீங்க கண்டுட்டு இருக்கிற எகிப்தியனை என்னைக்கும் காண மாட்டீங்க. நானூத்தி முப்பது வருஷமா எகிப்தியர்களை எல்லாம் கண்டீங்க. அவன் செங்கல் அறுக்க வச்சதை கண்டீங்க, பாரமான சுமை சுமக்க வைத்ததை கண்டீங்க, வேர்வைகளை சிந்த வைத்ததை கண்டீங்க, அடிமைத்தனமா நடத்தினதை கண்டீங்க. எல்லாமே தீமைகளாகவே கண்டு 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 வந்தீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நன்மையை பார்க்க போகிறீர்கள். சத்துரு உங்கள் கண்களுக்கு மத்தியிலே வீழ்கிறதை காண. எப்பவுமே சத்துரு நம்ம கண்களுக்கு மத்தியிலே வீழ்கிறாருன்னு ரொம்ப சந்தோஷம் எல்லாம் படக்கூடாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ சத்துரு விழுந்துட்டான் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா சத்துரு விழுகிறதை கூட நம்ம இருதயத்துல, ஐயோ ஆண்டவரே அந்த மனுஷன் அந்த மனுஷிய நீங்க தொடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒரு நல்ல இருதயம் நமக்கு இருக்குமானால், I'm telling you, உங்களெல்லாம் யாரும் ஏணி வச்சுலாம் உயர்த்த வேணாம், யாரும் நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணி உயர்த்த வேணாம், யாரும் உங்களுக்கு கைப்பிடிச்சுலாம் தூக்கிலாம் உயர்த்த வேணாம் வேண்டாம். கர்த்தரே ஆட்டோமேட்டிக்கா தானாகவே கர்த்தர் அது உயர்த்தி கொண்டு போகிற அற்புதத்தை காண கிருபை தருவாராக. இந்த இருதயம் இன்னைக்கு நமக்கு இருப்பதாக. இந்த இருதயத்தை தருகிறார். எந்த இருதயம்? இந்த இருதயம். ஆகையினால சத்துருக்கள் கண்களுக்கு மத்தியிலே சங்காரமாக்கப்படுகிறதை பார்த்து கைகொட்டி மகிழ்ச்சியா கைத்தட்டி பாடி சந்தோஷப்படாதிருங்கள். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா எத்தனை பேர் நம்ம கூட நமக்கு நேரிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நம்மளை பார்த்து ஒருத்தன் கை தட்டினா எப்படி இருக்கும்? வலிக்கும்ல. அந்த மாதிரி நமக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு யாருக்கும் வலி உண்டாக்க கூடாது. நமக்கு பல வலிகளை தாண்டலாம், ஸ்தோத்திரம் போட்டு தாண்டுங்க. ஆனா நம்ம யாருக்கும் வலியா இருக்கக்கூடாது. இப்போ என்ன மனசுல வலியோட உட்கார்ந்து இருக்கீங்களோ எனக்கு தெரியாது, எந்த சத்துருக்கள் நினைத்து புலம்புகளோ தெரியாது, யார் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த நாள் முடிகிறதுக்குள்ளாக என் ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை காணும்படிக்கு கர்த்தர் கிருபை தருவார். வானம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். சோ இந்த நாளில் ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை கண்டு சந்தோஷப்படுங்கள், நன்றி சொல்லுங்கள். ஆனால் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை பார்த்து கொண்டாட்டம் செலிப்ரேட் பண்ணிடாதீங்க.
பத்தியா, நான் சொல்ற ஆண்டவர் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு பத்தியா, அவன் ஆண்டவர் அடிச்சுட்டார் பத்தியா, அவன் ஆண்டவர் காயப்படுத்திட்டார் பத்தியா. நோ நோ நோ, அப்படி தயவு செய்து சிந்தியாதிருங்கள், சிந்தியாதிருங்கள். அந்த மனசு நமக்கு வரவே கூடாது. நமக்கு எப்படிப்பட்ட இருதயம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பேசுகிறார். இந்த இருதயம் எங்கேயோ உயர்த்தும். எஸ் my brother, அப்படி இன்னைக்கு இருப்போம் சிஸ்டர். சோதராதிங்க அக்கா, அண்ணா, தங்கச்சி, அப்பா, அம்மா. இந்த நாள் முடிகிறதுக்குள்ள கர்த்தர் செய்யற அற்புதத்தை பாப்பீங்க. இந்த நாள் முடியும் போது ஒரு சந்தோஷத்தோடு படுக்க கர்த்தர் கிருபை தருவார். இருள் நீங்குது, வியாதி மறையுது, இயேசுவின் கரம் தொடுகிறது, தடை உடையுது, வழி திறக்குது. Receive it in Jesus name. Amen, amen. God bless you.